சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் அறிவிப்பு பார்த்தோன்னா, ரொம்ப நாள் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்ஸ் பற்றியும், அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பு ஏடிஎம் யூஸ் பண்ணுற நபர்களுக்காக ஒரு சூப்பரான அப்டேட்டையும் வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க டிஜிட்டல் காலகட்டத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவங்க வரை பேங்க் அக்கௌண்ட்ஸ் அப்படின்றத யூஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கல்வி உதவித்தொகை பெறுறது, முதியோர் உதவித்தொகை ஓஏபின்னு சொல்லுவாங்க, மகளிர் உரிமை தொகை, பிஎம் கிசான் உதவித்தொகை, இந்த மாதிரி மத்திய மாநில அரசுகளோட நிதி உதவிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் மூலமாக தான் வரவு வைக்கப்பட்டு வந்துட்டுருக்கு இப்போ வரையும். அதை நம்ம முறையாக ப பராமரிக்கணும் அப்படின்றது ரொம்பவே அவசியமாக இருக்க ஒன்று. இப்படிப்பட்ட ரொம்ப இம்பார்ட்டண்டான பேங்க் அக்கௌண்ட்ஸு இந்த சூழலில் தான் வங்கி கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது நீங்கள் எந்த வங்கியில், இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கியில் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் சரி, வங்கிகளில் செயல்படாத கணக்குகள், உரிமை கோரப்படாத வைப்பு தொகைகள் குறித்த ஆர்பிஐ ஒரு முக்கிய வழிகாட்டுதலை வெளியிட்டுள்ளது. பத்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் இயக்கப்படாத வங்கிகளில் பராமரிக்கப்படும் வைப்பு கணக்குகள் பத்து ஆண்டுகள் அதற்கு மேல் உரிமை கோரப்படாமல் இருக்கும் எந்த ஒரு தொகையிலும் உள்ள கடன் இருப்பு வங்கிகளால் பராமரிக்கப்படும் டிஇஏ நிதிக்கு மாற்றப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்து வருஷம் ஆயிட்டும் பேங்க் அக்கௌண்ட்டை ஆக்டிவாக வச்சில்லாமல் இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க பணமாக இருக்கட்டும், இல்லை ஒருத்தர் சேவ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க, அவங்க இறந்துட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி உரிமை கோரப்படாத வங்கி கணக்குகள் வந்து ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா பத்து வருஷம் ஆயிடுச்சுன்னா அதை உரிமை கோரப்படாத வங்கி கணக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டு அதை டிஇஏ நிதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் வங்கியின் டெபாசிட்டர் கல்வி மற்றும் விழிப்புணர்வு நிதிக்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் பத்து வருஷமாக பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் ப பண்ணி ஆக்டிவாக இல்லாமல் பணம் அதில் இருக்குது அப்படின்னா ஸோ இந்த நிதிக்கு வந்து மாற்றப்பட்டுடும். இன்கேஸ் உங்களுக்கு அந்த நிதி பணம் வந்து தேவைப்படுது அப்படின்னா உடனே போயிட்டு உங்களோட கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகியிருக்கு ஆக்டிவாக இல்லை அப்படின்னா பிரச்சனை கிடையாது. பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த புதிய விதி வந்து அமல்படுத்திடுவாங்க அப்படின்னு ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக, நம்ம ஏடிஎம்ல போயிட்டு பணம் எடுக்கணும் அப்படின்னா நிறைய ஏடிஎம்ல ஐநூறுரூவா ஆயிரரூவா இந்த மாதிரி மட்டும்தான் வரும். நூறுரூவா இரநூறுவா அந்த மாதிரியான நோட்டுகள்லாம் வராது. ஸோ இதற்கு தான் ஆர்பிஐ ஒரு சூப்பரான அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது அனைத்து வங்கி ஏடிஎம்களிலுமே இனிமேல் நூறுரூவா இரநூறுவான்னு சொல்லக்கூடிய இந்த பண நோட்டுகளும் கிடைக்கும். வருகின்ற செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள எழுபத்தி ஐந்து பர்சன்ட் ஏடிஎம்களில் இந்த நோட்டுகள் வந்து கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வருஷம் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நைன்டி பர்சன்டேஜ் எல்லா வங்கி க ஏடிஎம்களிலையும் வந்துட்டு இந்த நூறுரூவா இரநூறுவா கட்டாயமாக வரணும் அப்படின்ற ஒரு சூப்பரான உத்தரவையும் ஆர்பிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ரெண்டு புதிய அறிவிப்புகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங்.